இந்த சத்ரு சம்ஹார யாகம் நாங்கள் தொடங்கிய வருடம் முதல் இன்று வரை ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பெரிய வெற்றியை வரவங்களுக்கு நிறைய பேர் நிறைய சக்ஸஸ். அதனால் சத்ரு என்ற ஒரு குணத்தை முழுமையாக ஒருவன் தூக்கி எறிந்து விட்டால் அவன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறத நம்ம கண் முன்னாடியே பார்க்கலாம். மேஷ மண்டலத்திலே மேஷ ராசியிலே சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் செய்வது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அவங்களுடைய செயல், நடவடிக்கை, அவங்களுடைய கண் பார்வை, அவங்களுடைய தேஜஸ் எல்லாமே மாற ஆரம்பிச்சிடும். பாம்புக்கு தோல் உரியுது தெரியுங்களா? அதனாலே ஒரு மனிதனுடைய உடம்புல தேஜஸ், அவங்க குளிக்கலைன்னா கூட அவங்க மேலே ஸ்மெல் வராது. மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடந்தது, அழகு தரித்தல் நடக்குது. அழகு தரித்தல் முடிந்ததும் தேர் இழுத்து வண்டி இழுத்து ட்ரெயினில் வரத்தெல்லாம் நடக்கும். பார்க்குறதுக்கு அந்த ஐந்து மணி நேரம் உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது அங்கே இருக்கும் பொழுது. அவ்வளோதான். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்ருவை நீங்கள் சம்ஹாரம் செய்து விட்டால் நீங்கள் சாத்வீகமாக மாறி இறைநிலையோட ஒன்றாக ஆகிடுவீங்க. அப்போ உங்களுக்கு நவகிரகமும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை ஏன் நீங்கள் பார்க்கணும்?
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி சார் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
சார், வருஷம் வருஷம் நீங்க வந்து முருகருக்கு நிறைய திருவிழாக்கள்லாம் நீங்க வந்து பண்ணுவீங்க. ஸோ இந்த வருஷம் என்ன மாதிரியான திருவிழாக்கள் முன்னேற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு சார்?
வருடந்தோறும் நம்ம வந்து சித்திரை மாதம் கிருத்திகையை முன்னிட்டு பரணி நட்சத்திரம் அன்று முருகருக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வந்து திருவிழா செய்வது வழக்கம். கடந்த வருடம் மிக பிரம்மாண்டமாக நடந்தது.
ஆமா.
இந்த வருடம் வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஆங்கில தேதி இருபத்தெட்டு நாலு இருபத்தைந்து, தமிழில் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை பதினைந்து திங்கட்கிழமை இந்த சத்ரு சம்ஹார யாகம் செய்கிறோம். ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். அதுக்குண்டான ஏற்பாடுகள் வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருச்சு, நல்லா போயிட்டுருக்கு. இது வந்து எல்லா ஊர்லேருந்தும் வந்து கலந்துப்பாங்க. இது வந்து ஒன்லி ஃபார் நம்ம ஒரு சென்னையில் பண்ணக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட, ஆனால் அனைத்து மாவட்டங்களிலும் மற்ற மாநிலங்களிலும் இருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வந்து கலந்துக்கக்கூடிய ஒரு யாகமாக இதை நம்ம பார்க்க முடியும். கடந்த வருஷம் வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, லண்டன்லேருந்து வந்திருந்தாங்க.
ரொம்ப சந்தோஷம். வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலத்துலேருந்து தான் வராங்க. ஏன் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அதில் மாற்றங்கள் தெரிகிறது என்பது உண்மை. இப்போது ஒரு இடத்துல கூட்டம் ஏன் கூடுது? சபரிமலையில் ஏன் இவ்வளோ கூட்டம் கூடுது? திருவண்ணாமலையில் ஏன் இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா, அங்கே ஏதோ ஒன்று இருக்குது. இல்லாத ஒரு விஷயத்தை தேடி மக்கள் ஓடுவதில்லை. அந்த இடத்துல ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கு இல்லையா? இந்த மாதிரி இந்த சத்ரு சம்ஹார யாகத்திலும் மிகப்பெரிய அளவில் ஒரு ஈர்ப்பு இருக்குது. பல மாவட்டத்திலிருந்து இந்த மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க. வருடம் வருடம் இதோடைய திருவிழாவுடைய பிரம்மாண்டம் ரொம்ப பெருசாக ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு. இந்த வருஷம் திங்கக்கிழமை வருது. இந்த சத்ரு சம்ஹார யாகம் நாங்கள் தொடங்கிய வருடம் முதல் இன்று வரை ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பெரிய வெற்றியை கொண்டு போய் சேர்க்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. வரவங்களுக்கு நிறைய பேர் நிறைய சக்ஸஸ்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்லும்போது சத்ரு சம்ஹார யாகம்னு சொன்னீங்க. ஸோ அதனால வந்து அந்த யாகத்தோட பேரே வந்து சத்ரு சம்ஹாரம் இருக்கனால அதுக்கும் நம்மளோட சத்ருக்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கு?
இல்லை, கிடையாது. அதாவது சத்ருனா நம்ம வெளியாளுன்னு நினச்சிக்கிறோம். சத்ரு என்பவன் நமக்குள்ளே தான் இருக்கான். சத்ரு என்பவன் நம்மளுக்குள்ளவே இருந்து நம்மளை இணைக்கிறோம். ராட்சச குணம், தாமச குணம், சாத்வீக குணம் மூன்று விதமான குணங்களை சொல்கிறோம். ஆறு விதமான நிலைகளை சொல்கிறோம். தொண்ணூத்தாறு தத்துவங்களை சொல்கிறோம். பத்து வாயுக்களை சொல்கிறோம். இந்த மாதிரி குணம் என்னன்னு பார்க்கும்போது சத்ரு குணம் என்ற ஒரு மனிதன் வாழும் காலத்திலே அவனுடைய வெற்றியையும் தோல்வியையும் நிர்ணயிக்கக்கூடியது அந்த குணம்தான்.
கண்டிப்பா
அந்த குணம்தான். அந்த குணம் சத்ரு குணம் நம்மளுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வெற்றி எந்த அளவுக்கு போதோ அந்த அளவுக்கு வீழ்ச்சியும் வரும். அதை இன்னும் புரியிற மாதிரி சொல்லணும்னா ஈகோன்னு சொல்லலாம்.
நம்மளோட எதிரியே நமக்குள்ளேயே இருக்கிற ஈகோன்னு சொல்லி
ஆ ஈகோன்னு சொல்லலாம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுங்களான்னு சொன்னால் கூட அந்த தண்ணி மொண்டு கொடுத்தா நம்ம கௌரவம் போயிடும், நம்ம வயசு என்ன அவன் வயசு என்ன அப்படின்னு காதில் கேட்டு கூட கேட்காத இருப்பாங்க. இது நடந்த உண்மை. ஈஸியார் ஈஞ்சம்பாக்கத்தில் நடந்த உண்மை. ஒரு தங்கை ஒரு அக்கா கிட்ட தண்ணி கேட்குறாங்க ஒரு ஃபங்க்ஷனில். கை நீட்டினா எட்டுன்றாங்க அக்கா. அதன் பிறகு சின்ன ஒரு விவாதம் நடக்கிறது. அது அவள் வயசு என்ன, என்ன தண்ணி மொண்டு கொடுக்க சொல்கிறா அப்படின்னு ஒரு விவாதம். இதை தான் நாம் சத்ரு குணம்னு சொல்கிறோம். இந்த குணம் முழுமையாக வெளியே போகும் பொழுது ஒரு மனிதன் இறைநிலையை அடைகிறான். இறை கூட கனெக்ட் ஆகிறான். அவன் நினைக்கிறதெல்லாம் நடக்கும், அவன் சொல்கிறதெல்லாம் பலிக்கும். இந்த சத்ரு குணம் வெளியே போயிடுச்சுன்னா அவன் முழுமையாக வெளியே போகணுன்றது தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் ஆணித்தரமாக சொல்கிறோம். சில பேருக்கு வெளியே போகும் உள்ளே வரும், வெளியே போகும் உள்ளே வரும், சில பேருக்கு போயிடும், சில வருடங்கள் கழித்து வரும். முழுமையாக வெளியே போகணும்,
நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த சத்ருவை வந்து சம்ஹாரம் செய்யறது தான் இந்த
அவ்வளோதான். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்ருவை நீங்கள் சம்ஹாரம் செய்துவிட்டால் நீங்கள் சாத்வீகமாக மாறி இறைநிலையோட ஒன்றாக ஆகிடுவீங்க. அப்போ உங்களுக்கு நவகிரகமும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். உங்களுடைய கிரக அமைப்புகள், உங்களுடைய கட்டமைப்புகளே மாறி வேலை செய்யும். சில பேர்லாம் தொடர்ந்து எனக்கு தெரிந்த மிகப்பெரிய ஜாம்பவான் எவ்வளோ சிறிய வயது பையனாக இருந்தாலும் ஐயான்னு கூப்பிடுவார். அவங்க முன்னாடி கூட உட்கார மாட்டார். அவருக்குள்ள அவரெல்லாம் அப்படி இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அப்படி இருக்கிறதுனால தான் அவரை இறைவன் மிகப்பெரிய உச்சியில் வச்சிருக்கார். அதனால் சத்ரு என்ற ஒரு குணத்தை முழுமையாக ஒருவன் தூக்கி எறிந்து விட்டால் அவன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறத நம்ம கண் முன்னாடியே பார்க்கலாம். அப்போது அந்த குணத்தை வெளியே கொண்டு போகிறதுக்கு நம்ம எதனா ஒரு ஆக்டிவிட்டிஸ் செய்யணும்ல, அதுதான் இந்த சத்ரு சம்ஹார யாகத்தில் கலந்துக்க சொல்கிறோம். ஆறு முகங்களை கொண்ட முருகனை சண்முகரா பாவித்து ஆறு விதமான ஆவூர்திகளை கொடுத்து அங்கே எழுந்தருள் செய்து அங்கே அருள்பாலிக்கும் பொழுது அங்கே கூடியிருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே சத்ரு விநாசனமாகி மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்பது உண்மை. கடந்த வருஷம் வந்தவங்களை வந்து கேட்டிங்கன்னா தெரியும் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ மாற்றம். நமக்குள்ளே இருக்கக்கூடிய எதிரி என்பவன் நமக்குள்ளே தான் இருக்கான், வெளியே இல்லை என்பது தான் நான் பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன் எல்லா வீடியோலையும் எல்லா சேனல்லையும். உனக்குள்ளே இருக்கிறான், உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரு ஆயுதம் உனக்குள்ளே இருக்குது, வெளியே இல்லை. ஏன்னா இவன் அதை செஞ்சிட்டான், அவன் இதை செஞ்சிட்டான், இவன் எனக்கு செய்வினை செஞ்சிட்டான், இவன் எனக்கு துரோகம் செஞ்சிட்டான். நீ செய்யாத ஒன்று உனக்கு வந்து சேராது. நாம் ஒருவரை கஷ்டப்படுத்தாமல் ஒருவர் நம்மை கஷ்டப்படுத்த முடியாது. நீ கொடுக்காததை நீ வாங்க முடியாது.
நம்ம எதை விதைக்கிறோமோ முடியாது.
கொடுத்து வச்சவனா என்ன கொடுத்து வச்சவன்? அவன் கொடுத்து வைத்திருக்கிறான், அதை திரும்ப பெற்றுக்கொள்கிறான். அவன் இன்பத்தை கொடுத்தான், இன்பத்தை பெறுகிறான். பணத்தை கொடுத்தான், பணத்தை பெறுகிறான். அதை கொடுத்து வைத்தவன். கொடுத்து வச்சவன் கொடுத்து வச்சவன் எப்படி தானாக எப்படி வரும்? கொடுத்து வைத்தது தானே வரும். ஒருவர் உங்களை கலங்க செய்கிறார் என்றால் உங்களால் ஒருவர் கலங்கியிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே அந்த இடத்தில் நீங்கள் நகர்ந்து விடுவீர்கள். அந்த இடத்தில் ஒரு மாற்றம் தெரியும். நாம் கொடுக்காதது, நாம் பண்ணாத ஒரு விஷயம் நம்மளை வந்து சேராது. அப்போ அந்த சத்ரு என்ற ஒரு குணம் நம்மளை அறியாமலே நாம் செய்வதெல்லாம் சரிதான் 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 என்று நம்மளை உள்ளே இருந்து இயக்கி பள்ளத்தில் திரும்பி தள்ளிவிட்டோம். பிறகு விழுந்த பிறகும் நான் வீழ்ந்தது சரிதான், நான் வீழ்ந்தது சரிதான் என்று சொல்ல வைக்கும். சில பேர் தோத்து கூட அவன் தோல்வியை ஒத்துக்க மாட்டான்.
மீசையில மண் ஓட்டாத மாதிரி.
தோத்தும் அவன் தோல்வியை ஒத்துக்க மாட்டான். அதுக்கும் காரணம் அந்த சத்ரு குணம் தான். எவன் ஒருவன் சத்ரு குணம் இல்லாமல் முழுமையாக வெளியே ஏற்றி விடுகிறானோ அவனுடைய நோக்கம், சிந்தனை, பேச்சு, செயல் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். எல்லாமே வேற மாதிரி இருக்கும். அந்த சத்ரு குணத்தை வெளியே கொண்டு போகணுன்றதுக்காக தான் நம்ம பல வருஷமாக வருடம் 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 சித்திரை மாதம் இந்த சம்ஹார யாகம் செய்கிறோம்.
சித்திரை மாசம்னாலே எல்லாருமே சித்ரா பௌர்ணமி அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ சித்திரை மாசத்துல இந்த யாகம் பண்றதுக்கான ரீசன் ஏதாச்சும் இருக்கா சார்?
ஆமாம் மேடம், சித்திரை மாதம் சூரியன் வந்து செவ்வாய் வீட்டில் வராரு.
செவ்வாயோட வீட்டில் சூரியன் இருக்கார். அன்னைக்கு பரணி நட்சத்திரம், சூரியனும் சந்திரனும் ஒரு க்ளோஸாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு நம்ம சொல்கிறோம். சித்திரை மாதம் செவ்வாய் வீட்டில் சூரியன், சந்திரனும் செவ்வாயோட வீட்டிலே இருக்கார். அது ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக நம்ம கருதுகிறோம். ரொம்ப விசேஷமான நாளாக கருதுகிறோம். அதாவது இது எப்படின்னா, வருடந்தோறும் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரத்தில் இந்த யாகம் நடக்கும். அதுதான் ரொம்ப விசேஷம். ஏன்னா காலபுருஷனுக்கு ரெண்டு ஏழு கூடியவன் சுக்கிரன். அவன் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியிலே சூரியன். ஒரு சிறப்பான அம்சத்தில் இது நடக்கும் வருடந்தோறும். சித்ரா பௌர்ணமி என்பது காலங்காலமாக சித்திரை மாதமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி விசேஷமாக கிரிவலம் செல்வது, பல கோயில்களில் ஆலயங்களில் அபிஷேகம் செய்வது, திருவிழா செய்வது, அம்மன் கோயிலில் திருவிழா செய்வதெல்லாம் பார்த்தாலும் இது சித்திரை மாதம் மேஷ மண்டலத்திலே மேஷ ராசியிலே சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் செய்வது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும், மிக மாற்றத்தை கொடுக்கும். நம்ம வந்து ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு தாத்பரியம் இருக்கணும். தாத்பரியம் இல்லாத விஷயங்கள் எதுவுமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலனை கொடுக்காது. அப்போ இந்த திருவிழாவில் ஒரு தாத்பரியம் என்ன அப்படின்னா, சத்ருகுணம் எல்லாருக்குமே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும். சத்ருகுணம் விட்டு வெளியே போயிடுச்சுன்னா என்ன நடக்கும்னா, அவங்களுடைய அனைத்துமே பேச்சு, அவங்களுடைய செயல், நடவடிக்கை, அவங்களுடைய கண் பார்வை, அவங்களுடைய தேஜஸ் எல்லாமே மாற ஆரம்பிச்சிடும். பாம்புக்கு தோல் உரியுது தெரியுங்களா? அதனாலே ஒரு மனிதனுடைய உடம்புல தேஜஸ், அவங்க குளிக்கலைன்னா கூட அவங்க மேலே ஸ்மெல் வராது. அந்த சத்ருகுணம் வெளியே போயிடுச்சுன்னா அவ்வளோ ஒரு வெயிட்டேஜான ஒரு சப்ஜெக்ட் தான் அந்த சத்ரு. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்ம எந்த பரிகாரம் செய்தாலும், ஆலய வழிபாடு செய்தாலும், எந்த ஒரு விஷயத்தை நாம் வந்து கவனம் செலுத்தினாலும் இந்த சத்ருன்ற ஒரு விஷயத்தை நாம் வெளியே அனுப்பிட்டோம்னா நம்ம தான் அங்கே முதன்மையாக செயல்படுவோம். அதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஒரு யாகத்தை பண்ணி இதை வந்து செய்ய முடியாது. அதனால் பண்ணக்கூடிய இடத்துல அனைவரும் வந்து ஒன்று சேர்ந்து விட வேண்டும் என்பதற்காக தான் இதை வந்து ஒரு கூட்டு வழிபாட்டு முறையாக நம்ம செய்து திருவிழாவாக பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது சத்ரு சம்ஹார யாகம் அப்படிங்கிறது நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய சத்ருவை வந்து அழிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதில் வந்து ஒருத்தங்க கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா தனியாக வரலாமா இல்லை குடும்பத்தோட வரலாம்?
குடும்பத்தோடு வரலாம், ஃபேமிலியோடு வரலாம், பசங்களை கூப்பிட்டு வரலாம், பசங்களுக்கு எக்ஸாம் லீவ் விட்டாங்கன்னா எல்லாருமே வரலாம். இந்த சத்ருவை சம்ஹாரம் செய்த பிறகு இறைவன் உள்ளே போய் உட்காந்துப்பார். இருக்கிறது ஒரே சேர் தான், ரெண்டு பேர் இருக்கும், யாருன்னா ஒருத்தர் தான் உட்கார முடியும். ஒன்று இறைவன் உட்காரலாம், இல்லை சத்ரு உட்காரலாம். அங்கே சத்ரு எழுப்பி வெளியே அனுப்பிச்சா தான் இறைவன் உட்காரத்துக்கு இடமே. இப்போ புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
அங்கே இருக்கக்கூடிய கொஞ்சமான குட்டியான பிளேஸில் சத்ரு போய் உட்கார, ஆமாம், ஒரு நாற்காலி ரெண்டு பேர், ஒரு நாற்காலி ரெண்டு பேர், யாருன்னா ஒருத்தர் தான் உட்கார முடியும்.
ஒரே ஒரு நாற்காலி தான் இருக்கு.
ஒன்று இறைவன் உட்காரலாம், இல்லை சத்ரு உட்காரலாம்.
அதை நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும்.
ஆமாம், சத்ருவை தூக்கி வெளியே போட்டால் இடம் ஸ்பேஸாக இருக்கும், இறைவன் வந்து உட்காந்துப்பார் ஆட்டோமேட்டிக்காக.
இதுக்காக தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், சத்ரு என்ற ஒரு குணத்தை வெளியே அனுப்புவதற்காக செய்கின்ற இந்த யாகம். நிறைய பேர் வாழ்க்கையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடன், நோய், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, நிம்மதியின்மை, பண பண பொருளாதார இழப்பு, வேலையின்மை, எல்லா பிரச்சனையும் நடக்குது. காரணம் காரணம் எல்லாமே நம்ம கிரகத்தையும் வாஸ்துவும் சொன்னாலும் கூட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்லா சற்று யூகித்து யோசித்து பார்த்தால் சத்துருன்ற ஒரு குணம் உள்ளே இருந்து அவனை இயக்குகிறது. அந்த குணத்தை தூக்கி போடுவது பேச்சுக்கு ஒன்றா ஈஸியாக இருக்கலாம், ப்ராக்டிக்கலாக அது சாத்தியமானு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். அப்போ இந்த யாகத்தின் மூலியமாக இறைவன் அங்கே அருள்பாலித்து அனைவருக்கும் அருள் கிருபாகடாட்சத்தை கொடுக்கும்பொழுது ஒருத்தனுடைய மன ரீதியான மாற்றத்தை சந்திக்கும் பொழுது அவன் ஒருத்தன் எப்போ வந்து மன ரீதியாக மாற்றம் அடைகிறானோ, தன்னைத்தானே மாற்றிக்கொள்கிறானோ, தன்னைத்தானே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறானோ அப்போவே அவன் வாழ்க்கை மாறும். அப்போ அந்த செகண்டே மாறும். எந்த கோச்சார பலனும் தேவையில்லை, எந்த ராசி கட்டமும் தேவையில்லை, எந்த வாஸ்தும் தேவையில்லை. ஒரு ஒருத்தவன் மன ரீதியாக நான் மாறிவிடுகிறேன் என்று அவன் எப்பொழுது முற்படுகிறானோ அப்போவே அவன் வாழ்க்கை மாறிவிட்டது என்று நீங்கள் நினைத்தோம்.
அதுக்கான முதல் ஸ்டெப்பாக இதை வந்து இந்த சத்ரு சம்ஹார யாகம் வச்சுக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ எத்தனை நாள் சார் அந்த திருவிழா நடக்குது?
ஒரே நாள் தான் மேடம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கணபதி ஹோமம் ஸ்டார்ட் ஐந்து மணிக்கு. மதியம் இரண்டு மணிக்கு அளவில் பார்த்தீங்கன்னா சத்ரு சம்ஹார யாகம் ஆரம்பம். ஆறு மணிக்கு கரெக்டாக பூர்ணாகதி. பூர்ணாகுதி முடிந்ததும் மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடக்கும். மிளகாய்த்தூள், ஆமாம் மிளகாய்த்தூளா கிலோ கணக்கில் அரைச்சி வச்சுருப்பாங்க மிளகாய்த்தூளை. அதை பக்தர்கள் அனைவருமே இந்த மிளகாய்த்தூளை கொண்டு வந்து அபிஷேகத்தில் கலந்து கொள்வது மிக சிறப்பு. மிளகாய்த்தூள் என்பது ஐம்பது கிராம், அது போதுமானது. அதை ஒரு ஏழு நாளுக்கு முன்னாடியே வச்சு வீட்டில் அரைத்து தனியாலாம் போடாமல் வெறும் மிளகாய்த்தூளை அரைத்து வைத்து வழிபட்டு வந்து அவங்க எத்தனை வந்து வச்சாங்க, அந்த திருவிழாவை கொடுத்து கலந்துக்கிட்டாங்கன்னா பெரிய மாற்றம் கிடக்கும். இப்போது அந்த மிளகாய்த்தூளை எடுத்துகிட்டு வரவங்க சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட் வாங்கி மிளகாய்த்தூளை அரைத்து வைத்து எடுத்துகிட்டு வரும்பொழுது அந்த மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டை மேலே போட்டு மூடி நூலை சுற்றி எடுத்துகிட்டு வரணும். கோர்ட்டு கேஸ் முடியணும், பண விஷயங்கள் தடையாக இருக்கிறது என்பவர்கள் சிகப்பு கலர் ஜாக்கெட் பிட்டை போட்டு மூடி எடுத்துகிட்டு வரணும். சார் எனக்கு முக்தி வேணும், ஞானம் வேணும், இறைவன் அனுகிரகம் வேணும், கிருபா கடாட்சகம் வேணும்னு நினைப்பவர்கள் வெள்ளை கலர் ஜாக்கெட் பிட்டை எடுத்துகிட்டு வந்து மிளகாய்த்தூளை அரைத்து அதை வீட்டில் வச்சு வழிபட்டு மேலே வந்து வெள்ளை கலர் ஜாக்கெட் பிட்டை சுற்றி வழிபட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடணும். சரிங்களா? இதுதான் நம்ம செய்ய சொல்லக்கூடிய விஷயம். அந்த மிளகாய்த்தூளை கொடுத்த பிறகு அந்த பாத்திரமும் ஜாக்கெட் பிட்டும் திருப்ப கொடுத்துருவாங்க. அந்த பாத்திரத்துலேயும் அந்த ஜாக்கெட் பிட்டை உள்ளே வச்சோ இல்லைன்னா ஜாக்கெட் பிட் மேலேயோ பதினோரு மணிக்கு மேலே மகா பிரசாதம் சொல்லக்கூடிய இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிரசாதங்கள் வழங்கப்படும். அதை வாங்கிட்டு போவோம்.
பெரிய மாற்றங்கள் நிறைய பேருக்கு நடக்குது. அதனால தான் நம்ம இதை சொல்கிறோம். அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும்.
சார், இப்போ இந்த மிளகாய் தூள் வந்து வீட்டில இருந்து கொண்டு வரணும் அரைச்சு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஒரு வீட்ல இருந்து ஒருத்தர் தான் அந்த வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு கொண்டு வரணுமா, இல்லை நாலு பேர் இப்போ இருக்காங்க அப்படின்னா நாலு பேருமே வச்சு கொண்டு வரலாமா?
வீட்டில் என்றைக்குமே பிரதானம் ஒன்றாக எடுத்துக்கணும்.
ஒன்று தான்.
ஒன்று தான்.
ஓகே. ம்.
அப்பா ஒன்று, அம்மா ஒன்று, புள்ள ஒன்று. பையனுக்கு லவ் சக்ஸஸ் ஆகணும்னு வேண்டிப்பான்.
ம்.
அப்பா கடன் கிடைக்க கடன் அடைக்கணும்னு வேண்டிப்பார். மனைவி என்ன வேண்டிப்பாங்க, மனைவி வந்து பொண்ணுக்கு நல்லா வரன் அமையணும்னு வேண்டிப்பாங்க.
ஆளுக்கு ஒரு வேண்டுதல்.
பொண்ணு பொண்ணு என்ன வேண்டிக்கும், ரெண்டு வருஷம் நான் வேலைக்கு போகணும், யாரும் என்னை கல்யாணத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு வேண்டிக்கும். இது என்ன முருகரே கன்ஃபியூஷன் ஆகிடுவார்.
எதை நிறைவேற்றி வைக்கிறது?
பொண்ணு வந்து ரெண்டு வருஷம் ஆனால் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், எங்கள் அப்பா அம்மா என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு எடுத்துகிட்டு வருவோம். அம்மா வந்து பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கணும்னு எடுத்துகிட்டு வருவாங்க.
நல்ல வரணம் வேணும்.
இப்போ ரெண்டும் அஸ்திரங்களும் பாயும். அங்கே அங்கேருந்து ஒரு ஒரு அம்பம், இங்கேருந்து ஒரு கதாயமும் போய் பாஞ்சு நிட்டு கீழே வந்துடும். யாருக்கும் பலன் கிடைக்காது. பிரதானம் ஒன்றாக வைக்கணும்.
ம்.
ஒரே பிரதானம், ஒரு குடும்பம்னா ஒரு ஒரே பிரதானமாக வைத்து வழிபட்டு வந்தாங்கன்னா அது இமிடியேட்டாக சக்ஸஸ்.
ம்.
அது மாதிரி நான்வெஜ் கண்டிப்பாக தவிர்த்துடணும். திருவிழா இருபத்தெட்டாம் தேதி எப்படின்னா முன்னாடி ஏழு நாள் இருபத்தி ஓராம் தேதியிலேருந்து தவிர்த்திடணும். அதேமாதிரி திருவிழா முடிஞ்சு ஒரு ஏழு நாள் தவிர்த்திடணும். தவிர்த்துட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த நான்வெஜ் சாப்பிட்டு ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது அது பலனை தராது. ஏன்னா ஒரு உயிரை துன்புறுத்தி நீ ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது உனக்கு சக்ஸஸ் கொடுக்காது.
இப்போ நான்வெஜ் மட்டும் தவிர்க்கணுமா, இல்லை வேற ஏதாச்சும் விரத முறைகளும் இருக்கா?
வேறு எந்த விரத முறைகளும் கிடையாது.
ஓகே.
நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க, எந்த உயிரும் பலியிடாதீங்க, யார் மனத்தையும் காயப்படுத்தாதீங்க. நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், ஆனால் என் ஃப்ரெண்டை திட்டான் அவன் அழுதுட்டானா அப்போ நீ கோயிலுக்கு போகிறதுக்கு அர்த்தமே இல்லை.
ம். ஓ.
அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ம். நம்மளோட செயல்களும் வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும்.
செயல்கள் ரொம்ப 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 முக்கியம். அதுதான் முக்கியம்.
ம்.
அதன் பிறகு தான் வழிபாடே. மனிதன் தான் இறைவன் திருமந்திரத்தில் சொல்கிறான். நீ மனிதனை காயப்படுத்திட்டு நான் கோயில் கட்டிட்டேன், மேலே தங்க கலசம் வச்சுட்டேன், கோபுரம் வச்சுட்டேன் அப்படின்னா, பார்க்கிங் வந்து ரெடி பண்ணிட்டேன், கோவிலை எல்லாருக்கும் வசதி ஏற்படுத்திட்டேன், ஆனால் என்னால் பத்து பேர் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா என் பலனை கொடுக்காது. நீ செய்த புண்ணியத்திற்கு கண்டிப்பாக எப்படி நீங்கள் பலன் எதிர்பார்க்குறீங்களோ, செய்த தவறான செயலுக்குண்டான தண்டனையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கணும். இதை மட்டும் ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ செய்த நல்ல செயலுக்கு வரக்கூடிய புண்ணியத்தை நம்ம வேணாம்னு சொல்லுவோமா?
ம்.
அதனால் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் நம்ம இருக்கணும். நம்ம கொடுக்காதது நம்மளுக்கு கிடைக்காது, நம்ம செய்யாதது நம்மளுக்கு நடக்காது. நாம் என்ன செய்கிறோமோ, நாம் என்ன கொடுத்தோமோ அதுதான் திரும்ப பெற முடியும். நம்ம என்ன செய்தோமோ அதுதான் திரும்ப நம்மளுக்கு நடக்கும் என்பதை ஒரு மனிதன் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் என்பவன் சாதாரணமான அல்ல. சரியான நேரத்தில் தக்க சமயத்தில் தக்க மனிதர்களுக்கு சரியான அனுபவத்தை புகட்டுவான். அது வந்து மக்கள் நிறைய பேர் நான் இறைவனை கும்பிட்றேன், என்னை கஷ்டப்படுத்துகிறான் இறைவன் அப்படின்னு நினச்சிப்பாங்க. கிடையாது. இறைவனுடைய சின்ன சின்ன விஷயத்துலையும் பின்னாடி பெரிய பெரிய அனுபவ பாடங்கள் உள்ளது. அது பொறுமையாக உற்று நோக்கி கவனிப்பவர்களுக்கு அது புரியும்.
ஓகே சார், இப்போ சத்ரு சம்ஹார யாகம், அதே மாதிரி மிளகாய் தூள் அபிஷேகம் அப்படின்னு சொன்னீங்க. இதே மாதிரி வேற ஏதாச்சும் சிறப்பான விஷயங்கள் இருக்கா சார்?
அந்த சத்துரு சம்ஹார யாகம் முடிஞ்சதும் மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடக்கும். மிளகாய்த்தூள் அபிஷேகம் முடிந்த உடனே அனைவருக்கும் அங்கே சில நபர்களுக்கு வந்து வேல் குத்துவாங்க, வேல் போடுவாங்க, அழகு தரித்தல்னு சொல்லுவாங்க.
ம். ஓ. ம்.
அழகு தரித்த பிறகு காவடி ஆட்டம் உண்டு. பிறகு தேர் இழுத்தல், மாட்டு வண்டியில் சுவாமி இழுப்பது, அப்புறம் அந்த கொக்கி போட்டு தொங்கி கொண்டு வருவது, இதெல்லாம் நடக்கும்.
ம். ஓ. ம். ம். மாட்டு வண்டியில சுவாமி
மாட்டு வண்டியில் சுவாமியை வந்து ஒருத்தர் முதுகில் கொக்கி குத்தி இழுத்துட்டு வருவாங்க.
ஊர்வ. ஓகே. ம். ஓ.
அப்புறம் முன்னாடி தேர் வரும், காவடி வரும், மாட்டு வண்டி வரும், அப்புறம் கிரேன் வரும். இதெல்லாம் நிகழ்ச்சிகள்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக நடக்கும் ஒரே நாளில். ஏன்னா ஆமாம் ஒரே ப ஆமாம் பத்து நாள் திருவிழாவை சேர்த்து ஒரே நாளில் அந்த ஐந்து மணி நேரத்தில் நம்ம செய்து முடித்து விடுகிறோம்.
மிகப்பெரிய திருவிழா, பத்து நாள் திருவிழா சேர்த்து ஒரே நாள்.
ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறோம், யாகம் நடக்குது. யாகம் முடிஞ்சதும் மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடக்குது. மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடந்ததும் அழகு தரித்தல் நடக்குது. அழகு தரித்தல் முடிந்ததும் தேர் இழுத்து வண்டி இழுத்து கிரெயினில் வரத்தெல்லாம் நடக்கும். பார்க்குறதுக்கு அந்த ஐந்து மணி நேரம் உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது அங்கே இருக்கும் பொழுது. அவ்வளோ விசேஷங்கள் அனைவரும் நடக்கும்.
நீங்க சொல்லும் போது ஒரு பெரிய திருவிழா வந்து கண்ணு முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு.
அது இந்த வருஷம் அந்த திருவிழாக்கு எப்போ எப்போன்னு காத்துட்ருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா போன வருஷம் வந்தவங்களுக்கு அதோடைய மகிமை தெரியும்.
ம்.
இந்த வருஷம் நிறைய பேர் காத்துட்ருக்காங்க எப்போ அந்த டேட்டுன்னு. போன வருஷம் மே ஏழு வந்தது. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வந்திருக்கிறது, திங்கட்கிழமை. இன்னும் பல மடங்கு கூட்டம் வரும். அதை வந்து இந்த முருகனுடைய மகிமை வந்து உலகமெல்லாம் பரவிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். காணொலியை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்க ஆசைப்பட்றேன். எங்கெங்கேயோ இருந்து பார்ப்பீங்க, எவ்வளோ குக்கிராமத்துலேருந்து பார்ப்பீங்க, எவ்வளோ வெளிநாட்டிலேருந்து பார்ப்பீங்க. எல்லாருக்கும் நான் நேரடியாக வந்து இந்த ஆலய பத்திரிகையை வைக்க முடியாது. அதனால் வீடியோ வாயிலாக நான் பத்திரிகையை காட்டி பத்திரிகையை படிச்சிடுறேன். இதை வந்து இந்த நேயர்கள் சார்பாக, Temple Xpress சார்பாக உங்களுக்கு நான் அந்த பத்திரிகையை வச்சிடுறேன். அதை மக்கள் வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். சொல்லுங்கள் சார். இதான் நம்ம து கோவில் திருவிழா பத்திரிக்கை. இந்த இப்போ இந்த பத்திரிகையை நான் வந்து ஒரு வாட்டி படிச்சிடுறேன். இந்த நேயர்கள் பார்த்துட்டு இருக்கோம் அனைவருக்குமே இந்த பத்திரிகையை நான் கொடுக்க முடியாத காரணத்தால் இந்த பத்திரிகையை நான் ஒரு வாட்டி படிச்சிடுறேன். நீங்கள் அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவியான சமேத வெற்றிவேல் முருகன் ஆலயம், இந்திரா நகர், பெரும்பாக்கம் ஊராட்சி, சென்னை ஆறு லட்சத்தி நூற்றி முப்பத்தொன்று. ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. சித்திரை திருக்கார்த்திகை முன்னிட்டு சத்ரு சம்ஹார யாகம். பேரன்புடையர் வணக்கம். ஸ்ரீ வள்ளி தேவியான சமேத வெற்றிவேல் முருகனுக்கு நிகழும் மங்களகரமான சித்திரை திருக்கார்த்திகையை முன்னிட்டு நிகழும் விசுவாச வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி ஆங்கிலம் இருபத்தெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பிரம பிரதமை திதியும் பரணி நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை ஐந்து மணி அளவில் கீழ்கண்டவாறு நிகழ்ச்சி நிரல் நடைபெற உள்ளது. நிகழ்ச்சி நிரல் சொல்லிடுறேன். இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஐந்து மணி அளவில் கணபதி ஹோமம், மதியம் இரண்டு மணி அளவில் சத்ரு சம்ஹார யாகம் ஆரம்பம், மாலை ஆறு மணிக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம், இரவு ஒன்பது மணிக்கு அலகு தரித்தல், காவடியாட்டம், சுவாமி திருவீதி உலா, இரவு பத்து மணிக்கு ஆகாய மாலை இடுதல். குறிப்பு: பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற மிளகாய்த்தூள் கொண்டு வந்து அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருமண தடை, கண்திருஷ்டி, தொழில் முடக்கம், செய்வினை பிரச்சனை, குழந்தை பாக்கியம், கல்வி தடை, சொத்து பிரச்சனை, பதவி உயர்வு, ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்களுக்கு இரவு பதினோரு மணி அளவில் இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்ட சிறப்பு பிரசாதம் அளிக்கப்படும். பக்த கோடிகள் காத்திருந்து சிறப்பு பிரசாதத்தை பெற்று செல்லவும். இது Temple Xpress சார்பாக உங்களுக்கு இந்த பத்திரிகை நான் வச்சிடுறேன். அனைவரும் பிரேம் நான் அட்ஜஸ்ட் பண்ணுமா மேடம்? அப்படியே உட்காஞ்சே வாங்கிக்கிறீங்களா? உட்காஞ்சே வாங்கிக்கிறீங்களா?
உட்கார்ந்து உட்கார்ந்து.
ஆமாம், உட்காஞ்சே வாங்கிக்கிறேன். ஆ, Temple Xpress இந்த நேயர்கள் அனைவருக்குமே உங்கள் அனைவர் சார்பாக நான் வந்து இங்கே தொகுப்பாளர் அவர்களுக்கு பத்திரிகை வச்சிடறேன். அனைவரும் திருவிழாவில் வந்து கலந்து கொள்ள வேண்டும்.
நன்றி சார்.
வந்துடுறேன் மேடம். நீங்களும் வந்துடணும், உங்கள் குழு நண்பர்கள் அனைவருமே வந்துடணும்.
கண்டிப்பா.
ஏன்னா இறை காரியங்கள், பொது காரியங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியாது.
கண்டிப்பா. ம்.
நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி பாருங்களேன், அந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் நீங்கள் நார்மலாகவே இருக்க மாட்டீங்க. கல்யாணம் அன்னைக்கு மழை வந்துருமோ, சமையல்கார் கரெக்டாக வந்துடுவாரா, ஃபுட்டு கரெக்டாக கொடுத்துட முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கப்படுது.
அந்த பத்தின யோசனைகளே போயிட்டுருக்கும்.
ஒரு பொதுத்தலை ஒரு ஒரு சொசைட்டியில் ஒரு வந்து பொது காரியங்களில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும்னு அது செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் தாண்டியும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறாரு அப்படின்னா அது முருகருடைய அனுகிரகம் தான் நாங்கள் சொல்லுவோம்.
கண்டிப்பா சார். அதெல்லாம் தாண்டி நீங்க மக்களுக்கு அத கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது
அதை நிச்சயமாக நம்மளுடைய என்னுடைய நோக்கமே என்னென்னா, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறவங்க என்னை பார்க்கவே கூடாது, என்னுடைய வீடியோ மட்டுமே பார்த்து ஃபாலோ பண்ணி ஜெயிச்சா மட்டும்தான் நான் இந்த ஃபீல்டில் இவ்வளோ நாளாக இருந்ததற்குண்டான வெற்றியே. என்னை பார்த்து ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கி அப்படிலாம் இல்லை சார். என் வாழ்க்கை ஒரு நாள் மாறிட்டாதான் நான் ஸ்க்ரால் பண்ணினே வந்தேன் சார். ஒரு நாள் உங்கள் வீடியோ பார்த்தேன் சார், அந்த பாயிண்ட் எனக்கு பிடிச்சிருந்தது, போய் செஞ்சேன் சார், அப்படியே ஒரு சேஞ்சஸ் கிடச்சிதுன்னு ஒருத்தன் சொல்லிட்டானா அன்றைக்கி நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். அதுதான் என்னுடைய வெற்றி. ஏதோ என்றோ இந்த சனி பயிற்சியில் மாறிட்டாதா, இந்த ராகு கேது பயிற்சியில் என் வாழ்க்கை மாறிடாதா, இன்றைக்கி ஒரு நாள் எனக்கு வந்து லெட்டர் ஆஃபர் லெட்டர் வந்துடாதான் எவ்வளோ பேர் எங்கேயோ ஏங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம எதனா செய்யணும்ல. இந்த பிரபஞ்சம் நம்ம நல்லா படைச்சி கீழே அமைச்சிருக்கு. கண்ணு, காது, மூக்கு, வாய் எல்லாமே எது கொடுக்கல, இறைவன் எல்லாமே கொடுத்துருக்கான். ஆனால் நம்ம கொடுக்கல கொடுக்கலன்னு குறைய தான் சொல்கிறோமே கண்டி நிறைய யாரும் பேசுவதே கிடையாது. அனைத்துமே நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக கொடுத்து வச்சிருக்க இறைவனே நம்ம குறை சொல்கிறோம். அதான் இறைவன் வந்து மிகவும் பக்குவப்பட்டவர். அதனால தான் அமைதியாக இருக்கார் பேசாமல். புரியுதுங்களா? இறைவன் பேசக்கூடிய மனிதராக ஏன் இல்லைன்னா மனிதர்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டார். இப்போ இறைவனே பேசக்கூடிய ஆளாக இருந்தால் இறைவனை வந்து மனிதர்கள் வந்து அதிகமாக வழிபட மாட்டாங்க. நீங்கள் பேசாமல் இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு சக்தி அதிகம்.
புரியுதுங்களா? நீங்கள் ஒருத்தரை திடீர்னு நீங்கள் பேசிகிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு மனஸ்தாபம், டக்குன்னு பேசுறதை நிப்பாட்டிடுங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவரே யோசித்து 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 குழம்பி அவர் பண்ண தப்பு அவரே ரியலைஸ் பண்ணி அவரே வந்துடுவார். நீங்கள் அதிகமாக பேசிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், உங்கள் பேர் டேமேஜ் ஆகிடும். ஓ, கடவுள் பேசுவதில்லை, சிலையாக இருக்கிறார். அங்கே போய் புலம்புறானா இல்லையா? நம்மால் அழுகுறாங்களா இல்லையா? இதே கடவுள் பேசுகிறாளா இருந்தா போக மாட்டாங்க, போக மாட்டாங்க. மௌனத்துக்கு சக்தி அதிகம். இப்போது மலை ஏன் அவ்வளோ வந்து மலையை சுற்றுறோம், மலை மேலே இருந்தால் தெய்வத்தை ஏன் வணங்குறோம், மலை மேலே ஈர்ப்பு ஏன் வருதுன்னா மலை அசையலை, அப்படியே நிற்கிது. அசையாத இருக்கக்கூடிய அனைத்துமே பலத்தை காட்டுகிறது, அசையக்கூடியது அனைத்துமே பலவீனத்தை காட்டுகிறது. சித்தர்கள் மகான்கள் கிட்ட ஏன் அதிகமாக நிறைய பேர் போகிறாங்க? அவங்க என்றைக்குனா ஒரு நாள் பேசிட மாட்டாங்களா, நம்மளை பார்த்து கண் திருப்பி ஆசீர்வாதம் செஞ்சிட மாட்டாங்களா தான் நாங்கள் அவர் கணக்கில் போய் உட்காடுறோம். சித்தர்கள் மகான்கள் பேசுகிற மாதிரி இருந்தால் மௌனத்திற்கு சக்தி அதிகம், இறைவனை உணர மட்டும்தான் முடியும். ஸோ அதனால் தான் சொல்கிறேன், அமைதியாக இருங்கள். சில காலகட்டங்களில் சில பேருக்கு இக்கட்டான சூழ்நிலையில் போய் மாட்டிப்பாங்க. வீடு ஜப்தின்னு வரும், கடன் வரும், கோர்ட்டு வரும், கேஸ் வரும், வம்பு வரும், வழக்கு வரும், நோய் வரும், பொருளாதார பிரச்சனை வரும், மன ரீதியான பாதிப்பு வரும், ஏமாற்றம் வரும், காதல் தோல்வி வரும், டிவோர்ஸ் வரும். அனைத்து காலகட்டங்களிலும் சில காலகட்டங்கள் அமைதியை நோக்கி பயணிங்கள். அந்த அமைதி உங்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும், நிச்சயமாக கொண்டு செல்லும். ஆனால் அந்த அமைதியாக இருக்கக்கூடிய பக்குவத்தை யார் தருவார்னா இறைவன் தான் தருவான். எல்லாருக்கும் அந்த பக்குவமும் அமைதியும் கிடைத்து விடாது. அதை கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் நம்ம செய்கிறோம். இந்த அமைதி நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்மளுக்கு யாருமே வேணாம். நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களையும் ஒரு மனிதன் அழகாக தாண்டி போயிடுவான், சூப்பராக தாண்டி போயிட முடியும். உங்களுக்கு ஒரு பிரச்சனையான காலகட்டம், நீங்கள் என்ன செய்யணும்? எதுவுமே செய்யாதீங்க, நீங்கள் அதை கடந்துருவீங்க. பிரச்சனையான நேரத்தில் எது செஞ்சாலும் பிரச்சனையாக தானே ஆகும். ஏன் அந்த ஆங்கிளில் யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்றது தான் என்னுடைய வருத்தம். ஆனால் இறைவனை நோக்கி பயணிக்கக்கூடிய அனைவரும் ஒரு விஷயத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன். இறைவன் உங்களை சுற்றி செய்கின்ற, உங்களை சுற்றி நடக்கின்ற அனைத்து விஷயங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அது உடனே புரியாது, சில நாட்கள் சில வருடங்கள் கழித்து நம்மளுக்கு புரியும். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை ஏன் நீங்கள் பார்க்கணும்? இப்போது யூடியூப்ல எவ்வளோ வீடியோ வரும், ஃபேஸ்புக்கில் எவ்வளோ வீடியோ வரும், இன்ஸ்டாவில் எவ்வளோ வீடியோ இருக்கும். இந்த நேரத்தில் ஒருத்தர் இந்த வீடியோவை ஏன் கண்ணில் காட்டுறாரு இறைவன்? அதுக்கும் காரணம் உண்டு. நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே காரண காரியங்கள் இல்லாமல் இல்லை. அதனால் அனைவரும் வருக, இறையருள் பெறுக. இந்த சத்ரு சம்ஹார யாகத்திற்கு வந்து தனக்குள்ளே இருக்கக்கூடிய சத்ரு குணத்தை இறைவன் அந்த பூர்ணாகதியிலே விநாசம் செய்து நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு கிருபா கடாட்சத்தை கொடுத்து அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகத்தின் மூலியமாக கர்ம வினையை தொலைத்து திருவிழாவில் பரிபூர்ண முருகனின் அருள் பெற்று மகாபிரசாதத்துடன் சென்று வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை அனைவரும் அடைய வேண்டும். நம்மளுடைய நோக்கம் ஒரே நோக்கம், குட்கிராமத்தில் ஒரு கோடியில் எங்கேயோ ஒரு டவர் இல்லாத கரண்ட் இல்லாத ஊரில் இருக்கிற ஒருத்தவங்க ஜெயிச்சு மேலே வந்து இந்த ஜோதிடரால், இந்த ஒரு சேனலால், இந்த ஒரு பேட்டியால் நான் ஜெயிச்சேன்னு ஒருத்தர் சொன்னால் தான் நம்ம இவ்வளோ நேரம் செலவு பண்ண நேரத்துக்கே வெற்றி என்பதை நான் மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக சொல்லிக்கொள்கிறேன்.